வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதாவது ஜாதகத்தில் நம்ம எத்தனை குழந்தை பிறந்தாலும் நம்மளுடைய ராசி லக்னம், அதாவது நம்ம குடும்பத்திலே எத்தனை பேர் பிறந்தாலும் நம்மளுடைய ராசி லக்னத்துக்கு என்ன நடக்கும், நம்ம எப்படி இருப்போம், நம்ம எப்படி வாழ்வோங்கிறத தான் பார்ப்போம். ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஒரே லக்னமாக இருந்தாலும் கூட அவங்களுடைய குணாதிசயம் மாறுபடும், வாழ்வாதாரம் மாறுபடும், அவங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாறும். அதெல்லாம் எப்படி, ஏன் நம்ம ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அவன் நல்லா இருக்கான், நம்ம மட்டும் கஷ்டப்படுறோமே. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது நாம் இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணம் தாயும் தந்தையும். நம்மளுடைய தந்தையினுடைய உயிர் அணுக்களும் தாயினுடைய உடல் அணுக்களும் இல்லைன்னா நம்ம இந்த பூமியில் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னா நம்மளுடைய தாய் வழி தந்தை வழியினுடைய அணுக்கள் எப்படி நமக்குள்ள வருது, இந்த 12 கட்டத்துக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த 12 கட்டம் நீங்கள் எத்தனை குழந்தை பிறந்தாலும் எத்தனை பேர் பிறந்தாலும் ராசிங்கிறது இந்த 12 கட்டத்துக்குள்ளே தான் வரும். நட்சத்திரம் இந்த 27 நட்சத்திரம் இந்த 12 கட்டத்துக்குள்ளே 27 நட்சத்திரம் தான் வரும். அதே மாதிரி லக்னமும் இந்த 12 கட்டம் தான். இதுக்குள்ளே இருக்கிற எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் இந்த 12 கட்டத்துக்குள்ளே அடங்கிடும். அப்போ இந்த 12 கட்டத்தை எப்படி உருவாக்கி இருப்பாங்கங்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு தான். இது புதுசாக எந்த ஒரு இதுலேயும் நான் படிக்கலை, என்னுடைய அனுபவம். இப்போ எங்கள் அப்பா நான் பிறந்த கை குழந்தையாக இருக்கும்போதே எனக்கு பிறந்த நேரத்துக்கு உண்டான லக்னத்தையும் நட்சத்திரத்தையும் குறிக்கிறாங்க. அப்போ பிறந்த குழந்தை நேரத்துக்கு எப்போ எங்கள் அப்பா இருக்கிறார் அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு அவர் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு லக்னம் கொடுக்குறாருன்னா உயிர் கொடுத்த தந்தை அப்படிங்கிறது முதல். அப்போ தந்தையை உருவாக்கிய தாய் தந்தை, அவருடைய அப்பா அம்மா, தந்தையினுடைய அப்பா தந்தையினுடைய தாய், தந்தையினுடைய தாய்க்கு தந்தையினுடைய தந்தைக்கு தந்தை, தந்தையினுடைய தந்தைக்கு தாய், அப்பாவுடைய அம்மாவுக்கு அப்பா, அப்பாவுடைய அம்மாவுக்கு அம்மா. இதே மாதிரி இங்கே அம்மா. ஏன்னா இவர்களினுடைய திருமண இணைவுக்கு அப்புறம்தான் நமக்கு ஒரு லக்னம். அப்போ தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்லுவாங்க. 3 தலைமுறையினுடைய அணுக்கள் நம்ம உடம்புல அதிகமாக இருக்கும். 7 தலைமுறையினுடைய வம்சம் நம்ம. அப்போ தாயினுடைய தந்தை தாய், அப்பா அம்மா, தாயினுடைய தந்தைக்கு தந்தை தாய், தாயினுடைய தாய்க்கு தந்தை தாய். அப்போ 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி அம்மா சைடில் 1 2 3 4 5 6 7. அதாவது இந்த தந்தையினுடைய 7, தாயினுடைய 7, தந்தையினுடைய தாய் தந்தை, தந்தையினுடைய தந்தைக்கு தாய் தந்தை, தாய்க்கு தந்தை. இப்போ அப்பாவுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா, அப்பாவுடைய அம்மாவுக்கு அப்பா அம்மா, அம்மாவுக்கு அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அம்மாவுக்கு அப்பா, இந்த 7 7 14 பேருனுடைய 12 கட்டம் தான் இந்த ஜாதகம். இப்போ அப்பா மேஷ லக்னம், அப்பாவுக்கு மேஷ லக்னமா 7ஆம் வீடுங்கிற அம்மா துலா லக்னம் 7. இந்த துலாத்துக்கு 7ஆம் வீடு மேஷம். இந்த 14 பேருனுடைய குடும்பத்தினுடைய அணுக்கள் தான் நம்ம. இந்த குழந்தை இந்த அணுக்கள்ல ஏதாவது ஒரு நோய் நொடி இருந்தால் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல தாய் வழி தந்தை வழி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசின்னு 12 கட்டத்தும் கொடுத்துருப்பான். தாய் வழி உடல் உயிர், லக்னம் வந்து உயிர், ராசி உடல். அப்போ இதுல எந்த குடும்பத்தில் யாருக்காவது ஒரு நோய் நொடி இருந்தால் இந்த குழந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல எந்த உறவு கெட்டு போச்சு, இப்போ புதன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்குவோம். இதுல புதனுக்கு 2 வீடு, குருவுக்கு 2 வீடு, எல்லாத்துக்கும் 2 2 வீடு. ஆனா அப்பா அம்மாங்கிற சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரு வீடு, தாயும் தந்தையும். அப்போ இந்த 2 பேர் சேர்ந்து ஒரு உருவங்கிற நம்ம லக்னம்ங்கிறது உயிருங்கிற ஒரு வீடு, இவ்வளவுதான். அப்போ ராசியும் லக்னத்தையும் நமக்கு கொடுக்கறது இந்த அணுக்கள். இதுல எந்த உறவு கெட்டிருக்கோ அந்த கிரகம் அதுல கெட்டுடும். இப்போ உங்க ஜாதகத்துல ஒரு புதன் கெட்டிருக்குன்னா, இல்ல ஒரு சனி கெட்டிருக்குன்னா, உங்க ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகருக்கும் தான் அந்த பிரச்சனை வரும். இப்போ 5 குழந்தை பிறக்குதுன்னா 5 பேர் ஏன் சொல்லுவான், அவன் நல்லா இருக்கான் எங்க குடும்பத்துல பிறந்து, எங்க அக்கா நல்லா இருக்கு, தம்பி நல்லா இருக்குன்னா, அவரவர் லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எது கெட்டிருக்கோ அந்த உறவு சம்பந்தப்பட்ட விஷயமும், அந்த உறவு உங்க ஜாதகத்துல எந்த கட்டமைப்புல இருக்கோ அது சம்பந்தப்பட்ட உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும், அது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு இந்த சமூகத்துல அதான் சொல்லிடுவான், புதன்னா புத்தி, புதன்னா மாமா, புதன்னா குடுக்கல் வாங்கல், கம்யூனிகேஷன், புதன் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அந்த ஜாதகருக்குத்தான் வரும். அப்போ உங்களுக்கு லக்னத்துக்கு அது எத்தனாம் வீடு, அது எந்த உறவு காரகத்துவமா வருது, அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அதனாலதான் இங்க அப்பாவுடைய தாத்தா பாட்டி 4 பேர்னா அம்மாவுடைய தாத்தா பாட்டி 4. இதுதான் அப்பன் 8 அடி. திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை. இந்த 8 திக்கை கற்றவனுக்கு தெய்வம் துணை. இப்போ நம்மளை படைத்தது இயற்கை அப்படின்னா இந்த இயற்கையை 12 கட்டத்துக்குள்ள நிறுத்தி அதுக்கு நவ கிரகத்தையும் உறவுகளாகவும் நம்ம உறுப்புகளாகவும் அது சம்பந்தப்பட்ட நம்ம என்ன தொழில் செய்வோம், நமக்கு எந்த கிரகம் கெட்டு போனால் எந்த தசை நடக்குதோ அதுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்னா, இங்கே விதியை மதியால் வெல்லலாம்ங்கிற மனித குலத்தை காப்பாற்றுறதுக்காகத்தான் இவ்வளவு விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற செவ்வாய்ங்கிறது தான் பிறப்புக்கு லட்சியம்னு சொல்லுவாங்க.
செவ்வாய்ங்கிறது நம்ம உடம்புல ரத்தம், உறவுகளை, இளைய சகோதரத்துவம், மாங்கல்யக்காரகன், இப்படி செவ்வாய்க்கு நிறைய நிறைய விஷயங்கள் உண்டு. அந்த நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை டெஸ்ட் பண்ணாலே நமக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குங்கிற மாதிரி செவ்வாயை வச்சு கண்டுபிடிக்கும். அப்போ செவ்வாய்ங்கிறது பூமி. நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் 48 நாளைக்கு ஒருக்கா உடஞ்சி உற்பத்தி ஆகும். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்பும் உள்ளங்காலில் தான் ஜாயிண்ட் ஆகும். அப்போ நம்ம பிறந்த ஊரில் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி இந்த 8 பேர் பிறந்த ஊர் மண்ணை மிதிக்கிறதுக்கு தான் நம்மளுடைய குலம் வாழ்ந்த இடத்துல சாமின்னு ஒன்று வச்சாங்க. ஏன்னா அப்போத்தான் நம்ம அந்த மண்ணை மிதிப்போம். கல்லாதவர்கள் காலத்தில் உருவாக்கிய ஜோதிடம். அன்னைக்கு போக்குவரத்துக்கு கூட பக்கத்தூர் போக முடியாது. இன்னைக்கு பரிகாரங்கிற பேரில் ஊர் ஊராக அலையிறீங்க. ஆனால் எந்த உறவு கெட்டிருக்கோ அந்த கிரகம் கெட்டுடும். எந்த கிரகம் கெட்டு இருக்கோ அந்த கிரகத்தின் தசை நடக்கும்போது உனக்கு இத்தனை வருஷத்துக்கு பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. நீ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கே போகும்போது அதனுடைய நெகட்டிவ், ஏன்னா அந்த அணுக்கள் உன்னுடைய உடம்புல செயல் இழந்து நிற்கிது. நீ அதே கதிர்வீச்சை உள்வாங்கும் போது செயல் இழந்த கதிர்வீச்சினுடைய செயல் இழந்ததுனால அதனுடைய அப்சர்வேஷனை வாங்க முடியாமல் உனக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகும். அப்போ ஒரு தசை நடக்கும்போது ஒரு வினைக்கு எதிர்வினை முற்றுப்பயன். அப்போ நாம முதல்ல அடிப்படையை சரி பண்ணாதான் உங்களுக்கு லக்னங்கிற நட்சத்திரங்கிற அந்த பரிகாரமே பலிக்கும். சும்மா ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா எடுத்த உடனே அங்கே போகக்கூடாது.